அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை பாகம் எட்டு, அல்லாவிற்கு கைகள் இருக்கின்றன என்பதை பற்றிய தெளிவாக நம்ம உணர்ந்து கொள்ள இருக்கிறோம். இதில் தொடராக அல்லாஹுவை நம்புவது எப்படி என்ற அடிப்படைகளை ஒவ்வொன்றாக நம்ம தெரிவித்து வருகிறோம். தொடராக அனைத்து காணொலியும் பாருங்கள். அல்லாவிற்கு கைகள் உள்ளன என்பதற்கான ஆதாரம் என்ன என்ன என்று கேட்பவர்களுக்கு, அல்லாஹ்விற்கு அதாவது யாருக்கும் எதற்கும் ஒப்பாகாத விதத்தில் வலது இடது என்று இரண்டு கைகளை உள்ளன இருக்கிறது என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் மறுமை நாளில் வானங்களை சுருட்டுவான். பிறகு அவற்றை தனது வலது கரத்தில் எடுத்துக்கொள்வான். பிறகு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் என்று எங்கே என்று கேட்பான். பிறகு பூமிகளை தனது இடது கரத்தில் சுருட்டி கொள்வான். அங்கே இருக்கிறத அப்படி திருப்பி இந்த கையில் மாற்றி சுருட்டி கொண்ட பிறகு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே என்று கேட்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாவிற்கு கால்கள் உள்ளனவா என்பதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்டால் அதற்கும் ஆதாரம் இருக்கு. அதாவது அல்லாவிற்கு யாருக்கும் எதற்கும் ஒப்பாகாத விதத்தில் கால்கள் உள்ளன என்று நாம், அதாவது முஸ்லிம்களாகிய நாம் முழுமையாக நம்ப வேண்டும். இதற்கு அல்லாஹு ரபுல் ஆலமீன் பின்வரும் திருமறை வசனத்தில் ஆதாரத்தை சொல்றான். என்ன? கெண்டை கால் திறக்கப்பட்டு சஜிதா செய்ய அழைக்கப்படும் நாளில் அவர்களுக்கு அது இயலாது. அதாவது அறுபத்தி ரெண்டா அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது மறுமையில் நடக்கும் ஒரு நிகழ்வு. என்ன? இறைவனின் கால்கள் மறுமையில் வெளிப்பட்டு அதில் நல்லவர்கள் சஜிதா செய்வார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு விளக்குகிறது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக விளக்கி தந்திருக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த உலகத்தில் பகட்டுக்காகவும் என்ன சுய விளம்பரத்துக்காக செஞ்சாங்களோ அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக சஜிதா செய்யும் போது அவங்க முதுகுகள் வளையாது, அப்படியே நட்டு வச்ச மாதிரி இருக்கும் என்ற விளக்கத்தை தெளிவாக சொல்கிறார்கள். இப்படி அல்லாஹ்வுக்கு கால்கள், கண்ணு, கை எல்லாமே இருக்கு என்பது.